ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்பருத்தி லெமன் டீ போடலாம் வாங்க. செய்முறை தோ போடுறேன் பாருங்கள். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். புதினாவை கழுவி எடுத்துக்கிட்டேன். நம்ம தோட்டத்தை புதினா அந்த மகரந்தத்தை எடுத்துட்டு அந்த க்ரீன் கலர் காம்பை எடுத்து க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுட்டேன். இதில் போட்டு எடுத்து வச்சு கொதிக்க வச்சுக்குவோம். ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணி வச்சுக்குவோம். ரெண்டாக கட் பண்ணிட்டோம். இப்போ கொதிக்குது, கலங் கலந்து விட்டுக்குவோம். சர்க்கரை போட்டுக்குவோம். தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கோங்க. சுகர் இருக்கிறவங்க சால்ட் போட்டுக்கோங்க. லெமனை நான் புழிஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ இறக்குற ஸ்டேஜ், அதனால் லெமன் புழிஞ்சி விடணும். இறக்கும்போது புழிஞ்சி விடணும். வடிகட்டி எடுத்து வச்சுப்போம். இப்போது சூப்பராக பண்ணி சர்வ் பண்ணுவோம். இவ்வளோ தான், சூப்பரான லெமன் டீ ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இதயத்துக்கு நல்லது.